வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் செம்ம டேஸ்டியாக ஒரு மீன் குழம்புங்க. எத்தனை நாளானாலும் சரி இது மறக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த முறையில் வந்துட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு நான் மத்தி மீன் தான் வந்துட்டு குழம்பு வைக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மீனாக இருந்தாலும் சரி எல்லா வகையான மீன்லையும் இதே முறைப்படி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த முறையில் வச்சு பாருங்கள். நான் இதுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. நான் இந்த இதுக்கு வந்துட்டு மீன் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்துகிட்டு அதில் சுத்தம் பண்ணது போக அரை கிலோ மீன் இருக்குங்க. இப்போ இந்த புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா சுடுதண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு காய வச்சுட்டு ஊற வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த புளி வந்துட்டு நல்லா வந்து கரைக்க வரும். அடுத்து இதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ரொம்ப சீக்கிரமாக வச்சிடலாம், பத்து நிமிஷம் தான் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இதுக்கு மத்தி மீன் எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த எந்த ஒரு மீனாக இருந்தாலும் சரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க மீனை. எந்த மீனாக இருந்தாலும் சரி இந்த கெட்ட கவுச்சி இந்த துர்நாற்றம் எதுவுமே இருக்காது. அந்த மீன் குழம்பு மீன் சமையல் பண்ணணும் அப்படிங்கிற வாசனையும் உங்கள் வீட்டில் கண்டுபிடிக்க முடியாது. நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த புளி வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து தாளிக்க போகிறாங்க. நான் தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த புளியை வந்து கரைச்சி வச்சாச்சுங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக குக்கிங் ஆயில் எந்த ஆயில் சேர்ப்பீங்களோ சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கீறி வச்சுக்கலாம். சரி, உங்களுக்கு இந்த பச்சை மிளகா காரம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். ஈரம் இல்லாமல் வந்த பின்னாடி இதில் வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு தான் கடுகு சேர்க்கணும். நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த மாதிரி கடுகு முதல்ல போட்டுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாதான் டேஸ்ட் வருமா அப்படின்னா இல்லை, ஓரளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பெருசாக வித்தியாசம்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இப்போ உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு செவந்து வரட்டும். அந்த கடுகும் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி ஒரு மிளகாய் வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். இரண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன் நான். இது எதுக்காக சேர்க்குறது அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல வாசனை கொடுக்குங்க அந்த குழம்புக்கு வந்து. எப்போவுமே எந்த ஒரு தாளிப்புக்குமே நீங்கள் பட்டை மிளகா போட்டு தாளித்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்துட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்க போகிறோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் ஓரளவு வெங்காயம் வதங்கி வந்துட்டோம். நான் இப்போ வந்து முக்கால் கிலோ மீன் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து இப்போ அரை கிலோ மீன் கிட்டே இருக்குது. கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எலுமிச்சம்பழம் ஊற்றி எவ்வளோ நேரம் வந்து புளிஞ்சு விட்டு ஒரு எலுமிச்சம்பழமாச்சும் புளிஞ்சு விடணுங்க. இப்போ வந்து தக்காளியும் இந்த பச்சை மிளகா அதெல்லாமே சேர்த்தாச்சு. இதுவும் வதக்கி விட்டு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த பச்சை மிளகா வதக்கி விட்டும் வைக்கலாம், வதக்கி விடாமையும் வைக்கலாம். இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். பெரும்பாலும் இந்த நான் வந்து கல் உப்பு தான் சேர்ப்பேன். உங்களுக்கு எந்த உப்பு இருக்கோ, தூள் உப்பாக இருந்தாலும் சரி கல் உப்பாக இருந்தாலும் சரி, இந்த தக்காளி போட்ட பின்னாடி அதை சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. எனக்கு கொஞ்சம் அதிகமாக வதங்காமல் கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுனதுனால இந்த டைமில் போட்டிருக்கேங்க. நான் எலுமிச்சம்பழம் சொன்னேன் இல்லையா, வந்து புழிஞ்சு விட்டுட்டு இந்த மீன் வாங்கிட்டு தண்ணியில் புழிஞ்சு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்காச்சும் நல்லா ஊறணுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். தனி மிளகாய்த்தூளுங்க இது. இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும், வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். தக்காளியோடு போட்டு வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்துட்டு புளி கரைச்சி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை வச்சு மட்டும் பாருங்கள், என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் குழம்பு பொடி சேர்க்க போகிறேன். இந்த குழம்பு மசாலா எல்லாமே சேர்த்து அரைப்போம் இல்லையா, அந்த பொடி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு நான் சொல்யூஷன் சொல்கிறேங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மசாலா மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மூணு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் வந்துட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மசாலா இல்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் மூன்று ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நான் முதல்ல வந்துட்டு வதக்கி விடும்போது ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தேன் இல்லையா, நீங்கள் வந்துட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மல்லித்தூள் வந்துட்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் புல் வந்து மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னு சொன்னால் மூணு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், அது மாதிரி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. முதலே அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக கொதித்து நல்லா வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் வந்துட்டு ஒரு கொதி வந்த உடனேயே இந்த மல்லித்தழை இருக்கு இல்லையா, இது ஒரு சீக்ரெட் ரெசிபிங்க. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி மட்டும் போட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்துட்டு அப்படி அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வாழ்நாளே மறக்க மாட்டீங்க ஒரு தடவை இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால். இந்த மல்லித்தழையை நல்லா கழுவிட்டு முடிச்சு போட்டு அந்த குழம்புல போட்டுடணுங்க. நம்ம லாஸ்ட் வரைக்கும் எடுக்காமையும் வச்சுருக்கலாம். சப்போஸ் அப்படி தேவையில்லை அப்படின்னு சொன்னாக்கா குழம்புலாம் ஆஃப் பண்ண பின்னாடி, அடுப்புலாம் ஆஃப் பண்ண பின்னாடி அந்த மல்லித்தழை முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்துடலாம். எடுக்காமையும் விட்டுடலாம், எடுக்கவும் செய்யலாம். அது நம்மளோட சாய்ஸ் தாங்க. இப்போ வந்து தேங்காய்ச்சல் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய்ச்சலும் வந்துட்டு பூண்டு ஒரு அஞ்சாறு அளவுக்கு பூண்டு எடுத்துகிட்டு இந்த மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதோட ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து இந்த வெங்காயம் போட்ட பின்னாடி அதிகமாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் வெங்காயம் அரை விடணும். அப்போ தட்டி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பார்த்தாலே தெரியுது பாருங்கள் நர நரன்னு. அந்த தட்டி எடுக்கக்கூடிய பக்குவத்தில் ஒரு திருப்பு மட்டும் திருப்பணும்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துடும். அதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புலாம் நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின பின்னாடி வந்து ஹை ஸ்பீடில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுருக்கலாம். ரொம்ப ஹை ஸ்பீடில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி மீடியம்லேயே வச்சுக்கலாம். இனிமேல தான் வந்துட்டு நம்ம வந்து மீனை போட போகிறோம். மீனை வந்துட்டு இந்த டயத்தில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மல்லித்தழையெல்லாம் போட்டு அதோட சாரெலாம் நல்லா இறங்கிருங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த முறைப்படி நீங்கள் வச்சு பாருங்கள் மீன் குழம்பு ஒரு முறையாச்சும். இந்த மீனை வந்து இப்போ குழம்புல சேர்த்துக்கலாங்க. இந்த மீனை குழம்புல சேர்த்த பின்னாடி அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. எப்போ நம்ம மீனை அடுப்பில் இது குழம்புல சேர்த்துடுறோமோ அப்போ வந்து ஹை ஸ்பீடில் வந்து கட்டாயமாக வந்து குறைச்சிடணும் அடுப்பை. அப்படியே பார்த்தீங்கன்னா வீடே அப்படியே மீன் குழம்பு வாசனை அப்படி கம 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 கமன்னு உடனே இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ நல்ல வாசனை. இந்த மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு நிமிஷத்தில் வெந்து வந்துடுங்க. சிம் ஓரளவுக்கு மீடியமில் வச்சுட்டு நம்ம குழம்பு வந்துட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாலே இந்த மீன் போட்டதுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த முறையில் நம்ம குழம்பு வைக்கணும். நான் இப்போ அந்த முடிச்சு எடுத்துகிட்டேன். அந்த மல்லித்தழை போட்டோம் இல்லையா, அந்த முடிச்சு எடுத்துகிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த மல்லித்தழை நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தழை எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு குழம்பு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். எப்போவுமே மீன் குழம்புக்கு மல்லித்தழை அதிகமாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. வீடே கமகமக்க மீன் குழம்பு செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வாழ்நாளே மறக்க முடியாத ஒரு சுவையாக இருக்கும். இந்த முறைப்படி நீங்கள் வந்து மீன் குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு முறைப்படி நீங்கள் செய்யவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த முறைப்படி நீங்கள் செய்யக்கூடிய மீன் குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care.